தீவிரமாக இருந்தால் லேசான விஷயம் இல்ல. கொதிப்பான். ஏன் 500 வருஷம் ஊறி போயிட்டான், 1000 வருஷம் ஊறி போயிட்டான். எதிர்ப்பான். எதிர்த்தவனே பிறகு உங்களோட வருவான். முதல்ல எதிர்ப்பான், முதல்ல அடிப்பான், முதல்ல வீறு கொண்டு எழுவான், அவனே உங்களிடத்தில் வருவான். அதே மாதிரி இந்த மாதிரி இன்னொன்னு சொல்றேன், நம்ம சொல்ல போனோம்னா சின்ன ஒற்றுமை முக்கியம். ஒற்றுமையை விட இதெல்லாம் பெரிய விஷயமா? நகமற்றது சுண்ணத்து பட்டுறா பெரிய விஷயமா இப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் சின்ன விஷயத்தை செய்யற மாதிரியும் அவங்க பயங்கரமான ஒரு பெரிய காரியத்தை நோக்கி போற மாதிரியும் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, பிரம்மாண்டமான ஒரு பெரிய ஒரு காரியத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்களாம், நம்மளாம் சும்மா சும்மா அற்பமான அற்பமான சல்லித்தனமான வேலைகள்லாம் செய்யறோம்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை உண்டாக்கி உங்களை மயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், நீ நினைக்கக்கூடிய இந்த சல்லித்தனத்தை நான் கண்டுபிடிச்சு சொன்னேன்னா, நீனும் நானும் ரசூலா ஏற்றிருக்கிற ரசூலா சொன்னாங்களா? நீ யார சல்லித்தனம்னு சொல்ற? யாரு சின்ன விஷயம் சொன்னா சொல்ற? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன விஷயத்தை சல்லித்தனத்தை சொல்லி உன்னை புலப்படுத்தி போய்விட்டார்களா? நெஞ்சில கை கட்டுவது என்பது ரசூலுல்லாஹ் சொன்ன சல்லித்தனமா? விரல அசைக்கிற சல்லித்தனமா? சுன்னத்து பண்ணுவது சல்லித்தனமா? இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை சொன்னார்கள் என்று சொன்னா சின்னதா இருந்தாலும் பெருசா இருந்தாலும் கடைபிடிக்கணுங்கிறானே அவன் தான் மூமின். நான் கேட்கிறேன், உனக்கு மூளை இருந்தால், மார்க் அறிவுலாம் வேணாம், சிந்திக்கிற திறன் இருந்தால் இந்த வாதம் உலகத்துல எடுபடுமா? ஒரு ஆள் மளிகை கடை வச்சுக்கிறார், ஒரு ஆள் என்ன செய்யறாரு? மளிகை கடை வச்சுக்கிறார். ஒருத்தன் வர்றான், ஒரு 50 கிராம் சீரகம் கொடுங்க, சின்ன விஷயம் பட. ஒரு 100 கிராம் மிளகா கொடுங்க, சின்ன படம். ஒரு குண்டு வச்சு சின்ன படம். 200 கிலோ மிளகா கொடுங்க, 200 கிலோ அப்படி இருப்பீங்களா? 200 கிலோடா வா, 100 கிலோடா வா, மூட்டை வாங்குறா வா, நீ ஒரு குண்டு வச்சு வராத. அப்படியா? ஒரு வியாபாரம் பண்றவனுக்கு தெரியுது என்னது, அது கேட்கிறவனுக்கு அதை கொடுக்கணும், இது கேட்கிறவனுக்கு இது கொடுக்கணும், எல்லாம் எவன் எனக்கு என்னென்ன தேவை அதை கொடுக்கணும்னு நினைக்கிறேன் இல்லையா? அப்படியே சின்ன விஷயத்தை நீ விற்கிற. இந்த சின்னது பெருசுங்கிற கிறுக்குத்தனம் உலகத்துல பெருசு மட்டுமா திங்கிறோம்? சகன்ல உட்கார்ந்தாச்சு, வெறும் இறைச்சி மட்டுமா திம்போம்? இறைச்சியை சாப்பிடுவோம், சோத்தை திம்போம், ஒரு ஊராய் நக்கிக்கிறோம், ஒரு சம்பளை தொட்டுக்குருவோம், எல்லாம் இருக்குமா இல்லையா? சம்பளம் சின்னது விடு, அப்பளம் சின்னது, ஊறுகாய் சின்னது, இறைச்சி மட்டும் போடு. இவன் கிறுக்கனா யாரு? என்ன என்ன மக்களுக்கு வழிகாட்டுறீங்க? உலகத்துல அப்படி ஏதாவது நடக்கிறது உண்டா? சின்னது மட்டும் தான் செய்வீங்களா? சின்ன காசு தொழில் போட்டுருவீங்களா? பாக்கெட் எடுக்கிறீங்க, 500 ரூபாய் மட்டும் வச்சுக்கிட்டு 100 சின்னது, 50 1 லூசுமா. அப்ப உன் காசுல இப்படி செஞ்சா லூசுன்னா அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல செய்ய நீ யார்? இதுக்கு சொந்தக்காரன் யார் மார்க்கத்துக்கு? அலா லில்லாஹி தீனுல் காலிஸ், தூய்மையான மார்க்கம் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தஹ்திரன்ன மினல் மஅரூஃபி ஷையா.
நல்ல விஷயத்துல எந்த ஒன்றையும் அற்பம் நினைச்சிடாதே. நல்ல அமல்கள்ல எந்த ஒன்னையும் அற்பம் நினைச்சிடாதே. சிறு துளி பெருவெள்ளம். தொழுகை அவுட்டா இருக்கும், நோம்பு அவுட்டா இருக்கும். அங்கிட்டு ஒண்ணு பரீட்சையில எழுத போயிட்டீங்க, கொடுத்தா மார்க் கேள்வி போட்டிருப்பான். கேள்வி எங்க நாட்டுல உங்க நாட்டுல தெரியல. இந்த கேள்விக்கு 20 மார்க், 10 மார்க், 3 மார்க் மார்க் எல்லாம் போட்டிருப்பான். இவன் பாக்குறது 2 மார்க் எல்லாம் விடு, 20 மார்க் மட்டும் எழுது, பாஸ் ஆவியா நீ? 20 மார்க்கே எழுதணும், 1.5 மார்க்கே எழுதணும். 20 மார்க் கேள்வி எழுதணும், ஒன்றையும் எழுதினாதான் நீ பாஸ் ஆவியே தவிர நாங்கள் பெருசுதான் இருப்போம். 20 மார்க் கேள்வி மட்டும் எழுதுவோம், ஒரு கேள்வி இருக்கும், எழுதி வந்துருவோம், கோழி முட்டை வாங்கிட்டு வந்துருவோம். என்ன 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 வழங்குகிறீர்கள் நீங்கள் மார்க்கத்தை? ஹஜ்ஜத்துல் விதாவிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷைத்தான் தன்னை வணங்க செய்வதை விட்டும் உங்கள் விஷயத்தில் நம்பிக்கை இழந்து விட்டான். இனிமேல் சைத்தான் வணங்க மாட்டீங்க, தெளிவாயிட்டீங்க, கிளீன் ஆயிட்டீங்க, அதுல இருந்து விடுபட்டு விட்டீர்கள். கல்லு மண்ணு கழுத குதிரையில வணங்க மாட்டீர்கள். ஆனால் உங்களை எப்படி திசை திருப்புவான் என்று சொன்னால், வலாக்கின் பிமா துஹக்கிரூன மின் ஆமாலிக்கும், உங்கள் அமல்களில் எதை சின்னது என்று நினைக்கிறீர்களோ அதை விட வைத்து அதை செய்யாது தடுத்து உங்களை அவுட் ஆக்கிடுவான். ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்க? பெரிய பெரிய விஷயத்துல உங்களை அமுக்க முடியாது தெரிஞ்சு போச்சு. அவன் என்ன செய்வானா, 1.5 மார்க் எல்லாம் எழுதாதுன்னு போட்டுட்டே இருப்பான். ஒன்றை எழுதாதே, அரை மார்க் எழுதாதே, கா மார்க் வேணாம், ஒரு மார்க் வேணாம், கடைசியில கொண்டாய் ஃபெயில் ஆகிட்டு தான் முடிப்பான்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது எப்ப எச்சரிக்கிறாங்க? இறுதி ஹஜ்ஜின் போது எச்சரிக்கிறார்கள், கடைசி ஹஜ்ஜின் போது எச்சரிக்கிறார்கள். பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னிடமிருந்து ஒரு செய்தி, ஒரே ஒரு செய்தி கிடைத்தாலும் அடுத்தவனுக்கு எடுத்து சொல். அப்ப நீங்க மார்க்கத்தில் என்ன பண்ணணும்? பெருசு சின்னது என்றெல்லாம் வேறுபாடு கிடையாது. அதுக்காக சின்னதுக்காக பெருசை விடவும் கூடாது. பெருசையும் சின்னதையும் சேர்த்து செய்வதற்கு என்ன தடை? பிரியாணியும் ஊறுகாயும் ஒன்னா தின்பதற்கு என்ன தடை? 20 மார்க்கை 1.5 மார்க்கை ஒன்னா எழுதுவதற்கு என்ன தடை? 1 கிலோவையும் 100 கிலோவையும் விற்பதற்கு என்ன தடை? சேர்த்து செய்தா என்ன பெருசையும் சின்னதையும் மோத விடுற நீ? பெருசையும் செய், சின்னதையும் செய்ய. அப்ப இப்படி சொல்லக்கூடிய நேரத்தில் நம்ம பகையாளி ஆயிரும். என்ன இப்படி பண்ற, போட்டு உடைக்கிறாங்க, போட்டு உடைக்கிறாங்கன்னா நீங்க பேச தப்பான அஸ்திவாரத்தில் கட்ட எழுப்புறீர்கள், மதுஹபின் அடிப்படையில் எழுப்புகிறீர்கள், சிற்கின் அடிப்படையில் எழுப்புகிறீர்கள். அதே மாதிரி பெரியார்களை புகழ்றோம், அவங்களை புகழ்றோம், இவங்களை புகழ்றோம் என்ற பெயர்கள்ல உங்கள் பகுதியில மௌலுது என்ற ஒரு சிற்கு நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற மாபாதகத்தை செய்கிறீர்கள். இந்த மௌலுது என்பது என்ன? வணக்கத்துக்குரிய அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்றீங்க. மௌலுத வாசித்தால் நபிகள் நாயகத்தை அல்லாஹ் வாக்குற மாதிரி, அப்துல் காதிர் ஜிலானி அல்லாஹ் வாக்குற மாதிரி, நாகூர்ல அடங்கி இருக்கிறார் அவர் அல்லாஹ் வாக்குற மாதிரி வாசகங்கள் இருக்கா இல்லையா? சாகுல் மீது மௌலுதுல யா சாஹிபன் நாகூரி குல்லி நாசிரி ஃபிஸ்ஸமை வல்லாஹு ஹுஸ்னில் பாஸ்ரி ஒபி தூலி உமரின் லாபி உமரின் காசிரி யா மஜ்மால் கைராத்தி அப்துல் காதிரின்னு பாட்டுருக்கா இல்லையா? என்ன அர்த்தம்? யா சாஹிபன் நாகூரி, நாகூராரே அல்லாஹ் கூப்பிட வேண்டிய யாரை கூப்பிடுறான்? நாகூரார கூப்பிடுறான். யா சாஹிப நாகூர், நாகூராரே புள்ளி நாசிரி, நீங்க எனக்கு உதவி செய்யுங்க. எதுக்கு உதவி செய்யணுமா? ஹிஸ்ஸமை, என்னுடைய செவிப்புலன் காது ஒழுங்கா கேட்கறதுக்கு, வல் ஆலா எல்லா உறுப்புகளும் சீராக ஆவதற்கு, ஹுஸ்னில் பாசிரி ஒழுங்கா கண்ணு தெரிகிறதுக்கு, ஒழுங்கா கண்ணு தெரிகிறதுக்கு, ஒழுங்கா காது கேட்கறதுக்கு, கை காலெல்லாம் சீராகிறதுக்கு நீங்க உதவி செய்யுங்க. இதுக்கு மட்டும் உதவி இல்லையா? ஒரு தூளி உமரின் நீண்ட ஆயில கொடுத்து கொடுங்க. அவரே உரை இருக்க இருக்கிறான், நீண்ட ஆள் கொடுக்கல. அவர்கிட்ட போய் என்ன செய்யறாங்க? தூளி உமரின் நீண்ட ஆயில கொடுங்க, லாபி உமரின் காசிரி சின்ன ஆயில தந்துடாதீங்க. அப்ப ஆயில் கொடுக்கறதெல்லாம் யாரு கையில இருக்குதான்? மூத்தா போன ஒரு ஆள்கிட்ட போய்கிட்டு நீண்ட ஆயில கொடு, கண்ணை சரியாக்கு, காதை சரியாக்கு. இதான் Islam ஆ? இது தீனா? உலமாக்களே, மார்க்க அறிஞர்களே, மார்க்கத்தின் பெயரால் எவ்வளவு பெரிய படுகொலையை நோக்கி மக்களை தள்ளி கொண்டிருக்கிறீர்கள். இது அதிகாரம் அல்ல கொடுத்திருக்கான கண்ணு காதுலாம். வஜாலக்கும் சம்ம வல்லபுசார், செவிப்புலனையும் பார்வைகள் அவன் உங்களுக்கு தந்திருக்கிறான். எத்தனை நபிமார்களுக்கு இந்த மாதிரி குறைகள் இருந்து அல்லாஹ் அழுது புலம்புகிறார்கள். அல்லாஹ் தான் குணமாக்கி இருக்கிறான். நம்ம என்ன பண்றோம்? இந்த மாதிரி விஷயத்தை அவர்கிட்ட போய் கேட்கிறோம், இதை உட்கார்ந்து படிக்கிறோம். இதுக்கு என்ன நன்மை கிடைக்கும்? அரபில இருந்தா விட்டுறதா? அஜத்துமார் செஞ்சா விட்டுறதா? ஊர்ல எல்லாரும் நன்மை செஞ்சா விட்டுறதா? அங்கிட்டு பார்க்க பார்த்தா மொய்தீன் மௌலுது, இது சாவுல மௌலுதாச்சா? அதுல எக்கச்சக்கமான குப்பை இருக்கிறது. மொய்தீன் மௌலுது மௌலுது அடிக்கிறான். அவன் என்ன பண்றான்? ஒமையுநாதி சிமி அல்பம்பி ஹல்வத்திகி அசுமம்பி ஹிம்மத்திகி சர்மல்லி அஃபவத்திகி அஜப்துஹு முஸ்ரியம் மின்னஜ்லி தாவத்திகி ஃபல்யது யா அப்துல் காதிர் முஹித்தீனி. யார் ஒருத்தன் என் பெயரை, அப்துல் காதிர் சொல்றான், என் பெயரை 1000 முறை அழைக்கிறானோ, இருட்டுல உட்கார்ந்துகிட்டு யா முஹித்தீன் யா முஹித்தீன் யா முஹித்தீன் என்று ஒமையுநாதி சிமி அல்பம்பி ஹல்வத்திகி, தனிமையில் இருந்து கொண்டு என் பெயரை யாராவது 1000 முறை அழைத்தால் எப்படி அழைக்கணுமா? அசுமம்பி ஹிம்மத்திகி, நல்ல உறுதி நம்பிக்கையில, அரைகுறை நம்ப கூடாதான், உறுதியான நம்பிக்கையில என்னை அழைத்தால் அஜப்துஹு முஸ்ரியன், உடனே பதில் தருவேன். மின் அஜ்லி தாவத்திஹி, அவன் அழைச்ச காரணத்தினால் அவனுக்கு உடனே ரிப்ளை நான் கொடுப்பேன். சொல் எதுவு யா அப்துல் காதிர் முஹித்தீனி, அப்துல் காதிரே முஹித்தீனே என்று அழைக்கட்டும். இப்படி சொன்னாருங்கிற அப்துல் காதிர் ஜிலானி முத அவர் சொன்னாரா? அவர் சொன்னாலும் சரியா? அவர் இப்படி சொல்லல. அப்படி என்ன சொன்னாரு? வாழும் என்ன சொன்னாரு? லா அதுவுக்கும் இலா நப்சி, மக்களே என்னை உங்களின் என் பக்கம் நான் உங்களை அழைக்கவில்லை, இன்னமா அதுவுக்கும் இலல்லா, அல்லாஹ்வை நோக்கி நான் உங்களை அழைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. இன்னும் சொன்னாரு, இஜால் கிதாபக்க ஒரு சுன்னத் அமாமக்க, அவர் எழுதின குன்யத்து தாலிபின் என்ற நூலிலே அவர் கைப்பட எழுதிய நூலில் உள்ள வாசகம் இது. நீ கட்டிக்கொண்ட மௌலுது அல்ல இது. என்ன சொல்கிறார்? இது அலில் கிதாப வ சுன்னத் அமாமக்க, உன் அல்லாஹ்வுடைய கிதாபையும் வேதத்தையும் நபி வழியையும் முன்னால் வைத்துக் கொள். வாமல் பிஹிமா, அந்த ரெண்டையும் அடிப்படையாக கொண்டு செயல்படு. இப்ப அப்துல் காதிர் ஜிலானி இருந்தான்னு வைங்க, நம்மளை படுத்துற பாட்டு அவரை படுத்துவாங்க. அதான் சொல்றாரு. இப்ப இஜாலில் கிதாப வ சுன்னத் அமாமக்க, கிதாபையும் சுன்னத்தையும் முன்னாடி வைத்துக் கொள். கிதாபுனா Quran, Quran ஐயும் சுன்னத்தையும் நபி வழியையும் முன்னால் வைத்துக் கொள். வாமல் பிஹிமா, அந்த ரெண்டை அடிப்படையாக கொண்டு மாத்திரம் செயல்படு. வலா தகத்தர்ரபில் காலி வல் கீலி வல் ஹவுஸ், அவன் சொன்னா இவன் சொன்னா அதுல இருக்கு இதுல இருக்குன்னு சொல்லி ஏமாத்துறாத. இந்த ரெண்டுல இருக்காங்க. யார் சொல்றது? அப்துல் காதிர் ஜிலானி. அந்த பெரியார் பேரை பயன்படுத்திக்கிட்டு என்னை 1000 முறை கூப்பிடுன்னு சொன்னாருங்கிற பாவி. எப்ப அவர் சொன்னாரு? அப்படி சொன்னதை கூப்பிட்டுறியா? இது மௌலுது. இது யாரு ஓதுறா? யாரு ஓதுறா? அர்த்தம் தெரியாது. நீங்க ஓதுனா கூட எல்லாம் மனுஷா மன்னிக்கலாம். அஜர்த்து ஓதுகிறார். குடுக்கிற 25 ரூபாய் காசுக்காக வேண்டி ஒரு அஜர்த்து வந்து படிச்சுட்டு போகிறார். ரசூலுல்லாஹ் பார்த்து படிக்கிறான். அடுத்து சுபஹான மௌலுதுங்கிறான். அதுல என்ன பண்றான்? பசத்து கஃப ஃபாக்கத்தி உன் நதமி அர்ஜு ஜசீல பதலிக்கும் உன் கரமி, என்னுடைய வறுமை கரத்தை ஏந்தி விட்டேன், நீங்க தான் என்னை பணக்காரனாக்கணும். யார்ட்ட? ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்கிறான். கஃபிரு அன்னி துனூபி, என்னுடைய பாவத்தெல்லாம் நீங்க மன்னிச்சிருங்க. யார்கிட்ட கேட்கிறான்? யா நபின்னு கூப்பிட்டு கேட்கிறான். யா நபி சலாம் அலைக்கும் கூப்பிட்டு கேட்கிறான். கஃபிரு அன்னி துனூபி, என்னுடைய பாவங்களை மன்னிச்சிருங்க. வாஃபுலி அன் செய்யார், என்னுடைய தீமைகள் எல்லாம் அலட்சியப்படுத்திருங்க. ரசூலுல்லாஹ் எப்படி மன்னிப்பாங்க? வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ் தவிர எவன்டா பாவத்தை மன்னிக்க முடியும்? அல்லாஹ் Quran ல கேட்கிறான். ரசூலுல்லாஹ் பாவத்தை மன்னிப்பாங்க, ரசூலுல்லாஹ் ரிஸ்க் தருவாங்க. அவங்களே ரிஸ்க் கஷ்டப்பட்டார்கள். ஒரு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு 3 நாளைக்கு வாழ்ந்து இருக்கிறார்கள். 3 நாளைக்கு அடுப்பு பூட்ட முடியல, வீட்டுல விளக்கு இல்ல, முறாடிக்கு மர ஆடை இல்ல. சஹாபாக்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. பணக்காரன் ஆக்குற அதிகாரம் ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்க மாட்டாங்களா? எங்க போய்கிட்டு இருக்கிறீங்க? ஒட்டச்சு தரமட்டமாக்க வேண்டும். மௌலுதுக்கு தான் நீங்க நினைச்சு கொண்டிருக்கிறீர்கள். அரபு நாடு திறந்து கிடக்கிறது. இந்த மௌலுது கிதாபை நீ உன் பையில வச்சுக்கிட்டு அரபு நாட்டுக்கு போக பார்ப்போம். போக முடியுமாங்க? மௌலுது கிதாபை பெட்டியில வச்சுக்கிட்டு சவுதி அரேபியாவுக்கு போனேன்னு வை, இங்கிட்டு வரியா அங்கிட்டு போறியான்னு கேட்பான். இதை கொண்டுகிட்டு வர்றான்னு அங்கிட்டே போயிருக்கு. இதை தூக்கி கடாசிட்டு வரணும், இங்கிட்டு வாங்க வருவான். ஏன்? அது அரபு மொழியில் இருக்கிறது, அவனுக்கு அர்த்தம் தெரிகிறது. அட கிறுக்கு புயல் எவனோ பாட்டில் இருக்கிறான், காசுக்காக ஓதுறாங்க, இதை போய் வணக்கம் நினைக்கிறேன்னு கேட்கிறான். இது இபாதத்தா? இது அஜத்து மாறல எதுக்கு ஓதுறாங்க? வணக்கத்துக்கா? மறுமை நன்மைக்கா? நீங்க வேணா ஒரு டெஸ்ட் பண்ணி பாருங்களேன். அஜரத்தை கூப்பிடுங்க, அஜரத்து வாங்க எங்க வீட்டுல மௌலுது ஓதுங்க, ஓத விட்டுரும், நல்ல விட்டி மௌலுது, இஷாவுக்கு ஆரம்பிச்சு சுப்பு வரைக்கும் போகணும். எல்லாம் ஓதி முடிச்ச உடனே ஸ்ரீதேவி திரும்ப போயிட்டு வாங்க, அல்லாஹ் உங்களுக்கு நல்ல கூலி தரட்டும், மறுமையில பரக்கத்து செய்யட்டும். இந்த கை மடக்கு கொடுக்காம, கை மடக்கு கொடுக்காம சும்மா அனுப்பி விட்டு பாருங்களேன். மெம்பர்ல ஏறிக்கிட்டு மௌலுது ஹராம்ன்றுவாரு.
ஆட பேப்பையில் ஒரு ராத்திரி பூரா வேலை வாங்கி விட்டு கூலி தராம அனுப்ப சொல்லுவாரா இல்லையா? அப்ப நல்லா தெரிஞ்ச வியாபாரம் இது. மௌலது என்பது ஒரு பாட்டு கச்சேரி, வேற ஒண்ணுமே கிடையாது. அரபு மொழியில் இருக்கிற ஒரு பாட்டு கச்சேரி. கொடுக்கிற காசுக்கு தகுந்தவாறு கச்சேரி படிக்கிற மாதிரி பாட்டு படிச்சுட்டே இருப்பான். ஒருத்தர் 100 ரூபாய் தலை தூக்கி எறிஞ்சு ஒன்ஸ் மோருமா இன்னொருக்கா படிப்பாங்க. இருக்குங்க கொடுக்கிற காசுக்காக வேண்டி ஒரு 500 ரூபா வச்சுருவீங்களா, இன்னொரு ஒன்ஸ் மோர் அது திருப்பி ஒருக்கா படிப்பான். கொடுக்கிற காசுக்கு படிக்கிற மாதிரி 7 வருஷம் படிச்ச அஜர்த்து, 8 வருஷம் படிச்ச அஜர்த்து என்ன செய்யறாரு, வர்றாரு. வந்துட்டு பாக்குறாரு, குடிசையா இருக்க, செழிப்பா இல்லையா ஆளுக்கெல்லாம், என்ன தருவாங்க தெரியலையே, யானை பிசலாம் மலைக்கு, ரசூல் மலைக்கு, அபி சலாம் மலைக்கு முடிஞ்சு வச்சு மோழுது. எதுக்கு 5 ரூபா தான் தருவான்னு சொன்னா இப்படி மோழுது. வீடு சின்னதா இருக்குன்னு வைங்களேன், ஒரு முகத்துல செழிப்பு இல்லைன்னு வைங்களேன், கையில மட்டும் மோதிரம் செயின்லாம் இல்லைன்னு வைங்களேன், இவன்கிட்ட ஒண்ணும் பேராது. இவனுக்கு மௌலுது எவ்வளவு? அரை மணி நேரம். அரை மணி நேரத்துல மௌலுது முடிச்சு வேற ஒண்ணு போயிருவாரு. பெரிய பங்களா அப்படி இங்க அப்படி இருக்குன்னு வைங்களேன், ஸ்கிரீன் எல்லாம் பாக்குறான், பெயிண்ட் எல்லாம் பாக்குறான், லைட் எல்லாம் பாக்குறான். ஒரு 200 ரூபா தேரும். ராத்திரிக்கு ஆரம்பிக்கிறது ஈஷா சுகு வரைக்கும் போகுதா இல்லையா? இது விவாதத்தா? இதுக்கு பேர் வணக்கமா? வணக்கமா வியாபாரமா? எவ்வளவுதான் ஏமாற போறீங்கிற. அப்ப இந்த மார்க்கம் எவ்வளவு Thowheed என்பது இதெல்லாம் சேர்த்ததுங்க. உங்கள்ட்ட இருக்கிற மௌலுது Thowheedhக்கு எதிராக இருக்கிறது, உங்கள்ட்ட இருக்கிற தாயத்து தட்டு மௌலுது Thowheedhக்கு எதிராக இருக்கிறது, உங்கள்ட்ட இருக்கிற மதுஹபு Thowheedhக்கு எதிராக இருக்கிறது, எல்லாம் தர்கா Thowheedhக்கு எதிராக இருக்கிறது, உங்களுடைய வழிபாட்டு முறைகள் Thowheedhக்கு எதிராக இருக்கிறது. இப்படி Thowheedhக்கு எதிரான எல்லா விதமான காரியத்தையும் செஞ்சுக்கிட்டு Thowheed Thowheed என்ன Thowheed நிக்காது. அப்ப எதிர்ப்புல தியாகத்துலதான் Thowheed வளரும் என்றால், சரியான Thowheed நீங்கள் சொன்னால் நிச்சயமாக தியாகத்தில் தான் வளரும். தியாகம் செய்யாமல் வளரவே முடியாது. எனவே நம்ம வளையாம, நெளியாம, கூட்டாம, குறைக்காம, மாத்தாம, மறைக்காம, எவனுக்கும் அஞ்சாமல், விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் ரப்புல் ஆலமீன் மாத்திரம் தவக்கல் வைத்து, யா அல்லாஹ் நீ விட்ட வழியில நாங்கள் செல்கிறோம் இந்த சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த நேரத்திலேயே எங்களுக்கு மரணம் வருமானால் அதுவே நீ எங்களுக்கு தருகிற பரிசாக ஏற்றுக்கொள்கிறோம். இல்லை என்று சொன்னால் நீ இந்த உலகத்தில் இந்த மக்களுக்கு நல்வழி காட்டுன்னு சொல்லி அல்லாஹ் மேல அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உங்களுடைய பயணத்தை தொடர வேண்டும். தியாகத்திற்கு பிறகுதான் Thowheed வளர்ந்திருக்கிறது, வரலாற்றில் வளர்ந்திருக்கிறது, நம்ம அனுபவத்தில் வளர்ந்திருக்கிறது. அந்த நிலை இந்த இலங்கை மண்ணிலும் இனிமேலாவது பிரதிபலிக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றியை தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.